வணக்கம் Tamilaruvitv-யின் அன்புறவுகளே, மீண்டும் ஒரு இரவு பொழுதினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்வடைகின்றேன். இது என்னுடைய மனதில் தோன்றியவற்றை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று இருக்கின்றேன். நீங்கள் இதற்கு சில பேர் எதிர்ப்பு கூற முடியும், கூறுவீர்கள் என்று நினைக்கின்றேன். இருந்தாலும் நான் கூற வேண்டியதை கூறுகின்றேன். உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பின்னர் கூறுங்கள். இரண்டாயிரத்தி ஒன்பது போர் முடிந்தது, தமிழருடைய வாழ்க்கையும் முடிந்துவிட்டது. இரண்டாயிரத்தி ஒன்பதற்கு பிறகு எங்களுடைய இளைய சமுதாயம் என்னத்தை கற்று தேர்ந்திருக்கின்றார்கள் என்று சொன்னால், நான் குறிப்பாக சொல்லுகின்ற சில விடயங்களை சர்வசாதாரணமாக கற்று தேர்ச்சி பெற்றிருக்கின்றார்கள். அதில் எவ்வாறு கஞ்சா பாவிப்பது, கசிப்பு தயாரிப்பது, மதுபோதைகளுக்கு அடிமை ஆவது, இவ்வாறான செயல்பாடுகளிலே முதிர்ச்சி பெற்று பட்டமும் பெறக்கூடிய அளவில் இன்று எங்களுடைய இளைய சமுதாயம் வளர்ச்சி கண்டிருக்கின்றது. இதையிட்டு நான் பெருமை அடைகின்றேன். நிச்சயமாக அன்றொரு காலம் தமிழர்களுக்காக போராடியோர் இனம், மண்ணுக்காக தங்கள் உயிர்களை தியாகம் செய்த எண்ணற்ற மாவீரர்களை புதைத்த அந்த பூமியில் இன்று புதிர்களும் பொந்துகளும் இல்லாத இடமும் இல்லை, அங்கே இல்லாத கூட்டமும் இல்லை. ஒவ்வொரு இளைய சமுதாயமும் இப்பொழுது கஞ்சாவும் கசிப்பும் என்ற நிலையிலே தான் அவர்களுடைய வாழ்க்கை நகர்ந்து கொண்டிருக்கின்றது. அடுத்து தாங்கள் என்ன செய்ய போகின்றோம், என்ன செய்ய வேண்டும், அடுத்த உணவுக்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்ற ஒரு சிந்தனை அற்று, வேலை என்று சொல்லுவதற்கு அதை செய்வதற்கு தகுதியற்ற முறையில் இவ்வாறான போதைகளுக்கு அடிமையாகி பெற்றோர்களை தொந்தரவு செய்து, பெற்றோர்களை அவமானப்படுத்தி, திருடி, இவ்வாறான சம்பவங்கள் செய்து, கொலைகள் செய்து வாழ்க்கை தான் இன்றைய எங்களுடைய பிரதேசங்களில் நடந்து வருகின்றது. இதுதான் இரண்டாயிரத்தி ஒன்பதற்கு பிறகு எங்களுடைய இளைய சமுதாயமும் தமிழர்கள் நாங்களும் சாதித்த சாதனை பெருமையாக இருக்கின்றது. இதை நாங்கள் போற்றி சொல்ல வேண்டிய காலத்தில் இருக்கின்றோம். இதற்கு யார் காரணம்? எல்லோருமே தான் காரணம். பெற்றோர்கள், பிள்ளைகள், அரசியல்வாதிகள், வழி நடத்துகின்ற அரசியல்வாதிகளும் இதற்கு முதல் முழு முதல் காரணம்தான். ஆகவே இதை நாங்கள் எவ்வாறு மாற்றப் போகின்றோம்? இதை நாங்கள் எவ்வாறு மாற்றப் போகின்றோம்? அல்லது இதை மாற்றாமல் இப்படியே வாழ்ந்து கொள்வோமோ? நிச்சயமாக ஒரு இனம் என்பது வாழ்ந்து சாதனை படைத்த ஒரு இனமாக இருக்க வேண்டும். இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னர் இருந்தது என்று சொல்லலாம், ஆனால் இப்பொழுது இல்லை. இது நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்துக்குள்ளே சென்று கொண்டிருக்கின்றது. இதை நாங்கள் சரி செய்யவில்லை என்றால் வருங்காலம் நிச்சயமாக போதைக்கும் மதுவுக்கும் அடிமையாகி பிறக்கின்ற பிள்ளை கூட கஞ்சாவோடு பிறக்க வேண்டிய நிலைக்கு எமது நாடும் எமது மக்களும் தள்ளப்பட வேண்டிய ஒரு துப்பாக்கி நிலையில் நாங்கள் இருக்கின்றோம் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு செய்தியை உங்களுக்கு சொல்லி, இது எச்சரிக்கை. இதிலிருந்து நாங்கள் மீள வேண்டும். இளைய சமுதாயமே, நீ சற்று சிந்தி. உனக்காக போராடிய ஒரு இனம் மண்ணுக்குள் என்று புதையுண்டிருக்கின்றது. உனக்காக ஆயுதமேந்தி போராடினார்கள், அவர்கள் இன்று மண்ணுக்குள்ளே புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அந்த பூமியில் நீ வாழ்கின்றாய். ஒரு வாழ்க்கையை நிச்சயமாக நீ அர்த்தத்தோடு வாழு. மது போதைகளுக்கு அடிமையாகி சக உறவுகளையும் சகோதரர்களையும் பாலியல் துஷ்பிரயோகங்களும் கொலைகளும் செய்வது இது சாதனை அல்ல. வாழ்க்கையில் இழிவான ஒரு செயலை நீ செய்து கொண்டிருக்கின்றாய். நிச்சயமாக இவற்றை நீங்கள் நிறுத்த வேண்டும். இப்பொழுது மதுவும் கஞ்சாவுக்கும் அடிமையாகி கள்ளச்சாராயத்திற்கும் அடிமையாகி இளைஞர்கள் களவும் கொள்ளைகள் எடுப்பது இவ்வாறான சம்பவங்கள் தான் அதிகரித்திருக்கின்றது. இது வேண்டாம். இது ஆரோக்கியமான ஒரு இனத்திற்கு ஒரு ஆரோக்கியமானது இல்லை. இதை யார் நீங்கள் கேட்கப் போகின்றீர்கள்? இதை யார் நீங்கள் தட்டி கேட்கப் போகின்றீர்கள்? நிச்சயமாக கேட்க வேண்டும். கேட்க வேண்டிய காலம் வந்துவிட்டது. ஆகவே ஒன்றை நான் தெளிவாக சொல்லுகின்றேன். நிச்சயமாக உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். இல்லையேல் மிகவும் ஒரு துப்பாக்கி நிலைக்குள் எங்களுடைய இனம் தள்ளப்பட்டு அப்படியே அழிந்து போகக்கூடிய ஒரு நிலைக்கு வரும் என்பதனை இந்த நேரத்தில் ஒரு எச்சரிக்கையாக சொல்லுகின்றேன். பெற்றோர்களே, ஆசிரியர்களே, படித்தவர்களே, அரசியல்வாதிகளே, நாட்டை வழிநடத்தும் தலைவர்களே, சிந்தியுங்கள், சிந்தியுங்கள். காலத்தை வீணடிக்காதீர்கள். இளைய சமுதாயத்தை ஆரோக்கியமான சமுதாயமாக மாற்றுவதற்கு உடனடி நடவடிக்கைகளை செய்யுங்கள். இல்லையேல் இலங்கை இருந்ததாகவே ஒரு காலத்தில் வரலாறாகத்தான் படிக்க வேண்டி வரும். அது தேவையில்லை. நிச்சயமாக எல்லோரும் இதில் ஒன்றிணைந்து நாட்டை பாதுகாப்போம், இளைய சமுதாயத்தை பாதுகாப்போம். மதுவையும் போதையையும் அந்த நாட்டிலிருந்து முற்றாக அழிப்பதற்கு எல்லோரும் ஒற்றுமையாக கைகோர்க்க வேண்டும் என்ற இந்த நேரத்தை கூறி, இந்த பொன்னான நேரத்தில் உங்களோடு நான் இந்த கருத்தை பகிர்ந்து கொண்டதையிட்டு மகிழ்வடைகின்றேன். இதற்கு எதிர்கருத்துக்கள் உங்களிடம் இருக்கலாம். எதிர்கருத்துக்களை நான் எதிர்பார்க்கின்றேன். உங்களுடைய ஆரோக்கியமான கருத்துக்களாக இருந்தால் நிச்சயமாக அதனை நான் வரவேற்கின்றேன். தயவு செய்து தேவையற்ற விதண்டாவாதமான கருத்துக்களை தவிர்த்து ஆரோக்கியமான கருத்துக்களோடு உங்களை நான் எதிர்பார்க்கின்றேன். விதண்டாவாதமான கருத்துக்களோடு என் பக்கம் வர வேண்டாம் என்பதனை கூறி உங்களிடம் வந்து விடைபெறுகின்றேன். என்றும் ஆதங்கத்தோடு தவிக்கும் தமிழ் மகன். நன்றி, வணக்கம்.